பட்ஜெட் தாக்கல், நிதிநிலை அறிக்கை வந்து இன்றைக்கி சட்டமன்ற கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இதில் வந்து பல அம்சங்கள் வந்து சொல்லப்பட்டாங்க. டெவலப்மெண்ட்ஸு, தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட ஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நிறைய விஷயங்கள் வந்து பட்ஜெட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சிறு குறு வியாபாரிகளுக்கு அவங்களுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இங்கே வந்து முன்வைக்கப்படலை, பட்ஜெட் தாக்கலில் அதில் பெரிதாக இடம் பெறலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அரசியல் நோக்கர்கள், அதே மாதிரி பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து இப்போது அதை கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரை எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த பட்ஜெட் என்பது அதிகாரிகள் முடிவு பண்ணுறது சார், முதலமைச்சர்கள் முடிவு பண்ணுவது அல்ல. நானும் பல பட்ஜெட் கூட்டத்தொடரில் கலந்துருக்கேன். அந்த பட்ஜெட் புத்தகத்தை நானும் பல முறை பார்த்துருக்கேன். அட்டை மட்டும் மாறும். அட்டை மட்டும் முதல்ல ஜெயலலிதான்னு பேர் வரும், அப்புறம் கருணாநிதினு பேர் வரும். முதல் அட்டையில் கருணாநிதி இருப்பார், அப்புறம் ஜெயலலிதா இருப்பார். நாங்கள் பிரிண்ட் பண்ண காலத்துலேருந்து பார்க்குறேன். அதனால் finance secretary, finance under secretary இவர்கள் இரண்டு பேர் தான் முடிவு செஞ்சு அதை ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மூலம் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று தேர்தல் அறிக்கையை போல, தேர்தல் அறிக்கையை போல அதில் எந்த விதமான சாதாரண மக்களுக்கு நலன் விளையக்கூடிய எந்த விஷயத்தையும் இந்திய பட்ஜெட்லையும் செஞ்சிட முடியாது, ஸ்டேட் பட்ஜெட்லையும் செய்து விட முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய முதலாளிகளுக்கு முதலாளிகள் இந்த பட்ஜெட்டை கண்காணிச்சிட்டே இருப்பான். டெல்லியில் இருக்கக்கூடிய டாடா பிர்லா அம்பானிகள் இந்த பட்ஜெட்டை கண்காணிச்சிட்டே இருப்பான். இரண்டு பேரையும் பகைத்து கொண்டு டெல்லியிலையும் சரி ஸ்டேட்லேயும் சரி கார்ப்பரேட் முதலாளிகளை பகை பகைத்து கொண்டு அரசு நடத்த அரசு நடத்த முடியாது, பட்ஜெட் போற்ற முடியாது, பட்ஜெட்டு போற்ற முடியாது.
இப்போ இது கார்ப்பரேட்டுக்கான பட்ஜெட் தான் சொல்கிறீங்களா?
அவ்வளோதான். அதுதான் இந்தியா. ஏங்க, விவசாயி ஒரு லட்சம் பேர் வந்து ப படுத்து கிடக்கிறான். அவனை பற்றி யாரும் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. இருபது லட்சம் ஹெக்டேர் குருவை காஞ்சி போச்சு, எந்த ஆர்ப்பாட்டம் இல்லையே. ஆ அப்போது உண்மையான அரசாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? காவிரியில் தண்ணி வந்திருக்கணும், ஆ விவசாயி பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கணும். ஆ அவன் என்ன சொல்கிறான் விவசாயி? என் நான் விளைவிக்கிற பொருளுக்கு எப்படி கார்பரேட் வள வைக்கலான்னு கேட்குறான். அதானே சண்டை. பஞ்சாப்காரன் பூரா ஆறு மாதம் தேவை சப்பாத்தி மூட்டையோடு வந்துட்டான். வெங்காயம் டால், நீங்கள் டிராக்டர் மேலே பூரா ஷெட்டு போட்டான். மழை புயல் வந்தாச்சு அங்கேயே சார் அங்கேயே படுத்துக்குவான். ஆறு மாதம் தேவையான வெங்காயம் சப்பாத்தி டாலு மண்ணெண்ணெய் எல்லாம் இருக்குது. என்ன நான் விளைவிக்கிற கோதுமையை அம்பானி எப்படியா விள வைக்கலாம், அதானி எப்படியா விள வைக்கலாம்னு கேட்குறான். இதுக்கு பதில் சொல்ல முடியலையே பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட் எதுக்கு? இங்கேயும் அதுதான், அங்கேயும் அதுதான். அதனால் இந்த பட்ஜெட் என்பது மக்களை ஏமாற்றுகிற பட்ஜெட்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.